ஒரு பட்டதாரியாக இருந்து, முதல் பட்டதாரியாக இருந்து முனைவர் பட்டம் வரை உங்களது கல்வி சென்றிருக்கின்றது. அதற்கு பிற்பாடு உங்களது பணி?
நான் ஆசிரியர் தொழிலை விரும்பி ஏற்றுக்கொண்டேன். நான் பட்டதாரியாக வந்தவுடன் ஆசிரியர் தொழிலை எடுத்துக்கொண்டேன் என்று கேட்டால், இந்த மலையக மக்கள் என்று சொல்லப்படுபவர்கள் கல்வியிலே மிக பின்தங்கி இருந்தார்கள். ஆகையினாலே நான் அதை விரும்பி இந்த மக்களுடைய முன்னேற்றத்திற்கு பாடுபட வேண்டும் என்று நான் ஆசிரியர் தொழிலை பங்கு பெற்று, பிறகு பாடசாலையில் பிரின்சிபல், அதாவது அதிபராக கடமையாற்றி, அதற்கு பிறகு மேல் படிப்பு படித்து MA பட்டம் பெற்று ஆசிரியர் கல்லூரியிலே ப்ரொஃபஸர், அதாவது பேராசிரியராக நான் கடமை புரிந்தேன். பல மாணவர்களை நான் உருவாக்கியதில் மிகவும் பெருமை அடைகிறேன். அதன் பிறகு 1983ஆம் ஆண்டுக்கு பிறகு இந்தியாவுக்கு புலம்பெயர்ந்து 1989ஆம் ஆண்டு கனடாவுக்கு நான் சென்றேன். கனடாவிலே சென்று அங்கே புதுவிதமான வாழ்க்கையை ஆரம்பித்தேன். நான் படித்த படிப்புக்கும் அங்கு வேலை பார்த்ததற்கும் சம்பந்தமே. கனடா ஒரு அருமையான நாடு, என்ன தொழிலும் செய்து நாங்கள் முன்னேற முடியும் என்று சேர்ந்தேன்.